அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நு'மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, Islam கூறும் குடும்பவியல் என்ற தொடரிலே குடும்பவியலுக்கு அடிப்படையான ஒழுக்க வாழ்வு அவசியம் என்பதை கடந்த சில நாட்களாக நம்ம பார்த்தோம். இஸ்லாமிய குடும்ப அமைப்பை பொறுத்த வரைக்கும் அது சில அடிப்படையான விதிகளை, அழுத்தமான விதிகளை கொண்டிருக்கிறது. அந்த விதிகளின் மீதுதான் இஸ்லாமிய குடும்பவியல் கட்டி அமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த ஒவ்வொரு விதியையும் நம்ம தெளிவாக புரிந்து கொண்டால்தான் இஸ்லாமிய குடும்பமாக நம்முடைய குடும்பங்கள் அமைந்திருக்க முடியும். அந்த Islam த்தினுடைய குடும்பவியல்ல முக்கியமான ஒரு அம்சம் என்னவென்று சொன்னால், ரெண்டு பேர் ஆணும் பெண்ணும் சேர்ந்து ஒரு குடும்பத்தை கட்டி எழுப்புறாங்க. இப்படி யாரெல்லாம் ரெண்டு பேர் மூணு பேர் சேர்ந்து ஒரு நிர்வாகம் செய்யக்கூடிய நிலைமை வருகிறதோ அந்த இடத்துல ஒரு ஆள் தலைமை தாங்கணும். நிர்வாகம் இல்லாத இடத்துக்கு தலைமை தேவையில்லை. ரெண்டு பேர் நண்பர்களா பழகுறாங்க, அவங்களுக்கு மத்தியில எந்த நிர்வாகமும் கிடையாது, எந்த வரவு செலவும் கிடையாது. ஒரு நிறுவனம் ஒரு கடை ஆரம்பிச்சாங்கன்னா அங்க ஒரு நிர்வாகம் அமைந்து விடுகிறது. அப்ப எங்கெல்லாம் நிர்வாகம் செய்ய வேண்டிய நிலைமை வருகிறதோ அந்த இடத்துல எல்லாம் ஆளாளுக்கு ஒரு முடிவெடுத்தார்களே ஆனால் அந்த நிர்வாகம் சீரழிஞ்சு போயிடும். ஒரு ஆள் யாராவது ஒரு ஆள் தான் என்ன செய்யறதுக்கு தலைமை தாங்கணும். அப்ப அது தலைமை தாங்கிறதா இருந்தா ஆணும் பெண்ணும் சேர்ந்து குடும்பத்தை கட்டி அமைக்கும் பொழுது அதுக்கு தலைவர் யார்? இது முக்கியமான ஒரு விஷயம். Islam த்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தினுடைய தலைவராக ஆண் தான் இருக்கிறான். ஆண் தான் குடும்பத்துடைய தலைவனாக, நிர்வகிக்கக்கூடியவனாக, குடும்பத்தை கட்டுப்படுத்தக்கூடியவனாக, கண்காணிக்கக்கூடியவனாக, நல்லது கெட்டதை செய்யக்கூடிய பொறுப்பை ஏற்றுக்கொண்டவனாக ஆண் திகழ்வான் என்பது இஸ்லாமிய குடும்பவியல்ல ஒரு முக்கியமான ஒரு விதி. இதை திருமறை Quran ல கூட அல்லாஹ் என்ன சொல்றான், முன்னரே நம்ம சொல்லி காட்டின வசனங்கள்ல கூட ஆணை படைத்து விட்டு ஆணிலிருந்து அல்லாஹ் பெண்ணை படைத்தேன் என்று சொல்றான். அப்ப ஆணை படைத்து விட்டு அவனுக்கு துணையாக இந்த பெண் ஆணிலிருந்து படைக்கப்பட்டதுனால ஆணுக்கு ஒரு முதலிடம் Islam த்தில் வழங்கப்பட்டிருக்கு, உங்களுக்கு தெரியும். இந்த விஷயங்களை 4வது அத்தியாயம் 1வது வசனத்திலையும், 7வது அத்தியாயம் 189வது வசனம், 39வது அத்தியாயம் 6வது வசனம், இதுல எல்லாம் ஆணை படைத்து ஆணிலிருந்து அல்லாஹ் பெண்ணை படைத்தான் என்று ஆணுடைய ஒரு முக்கியத்துவத்தை சொல்கிறான்.
அதே மாதிரி தெளிவான சில கட்டளைகளையும் அல்லாஹ் பிறப்பிக்கிறான். 4வது அத்தியாயத்துல 34வது வசனத்தில் அர்ரிஜாலு கவ்வாமூன அலன் நிசா, ஆண்கள் பெண்களை நிர்வகிக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். இஸ்லாமிய குடும்பம் எப்படி கட்டியமைக்கப்படுதுன்னா ஆண்கள் தான் பெண்களை என்ன செய்யணும், நிர்வகிக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அதுக்கு என்ன காரணம்? காரணத்தை அந்த வசனமே சொல்லுகிறது. சும்மா ஒட்டையா நிர்வகிப்பார்கள் என்று சொல்லாம பிமா ஃபல்லல் அல்லாஹு பாலஹும் அலா பாலின், ஒருவரை விட ஒருவரை அல்லாஹ் சிறப்பித்திருக்கிறான். அதாவது பெண்களை விட ஆண்களுக்கு சில சிறப்பு தகுதிகளை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான் என்ற காரணத்தினாலையும், ஒபிமா அன்ஃபகு மின் அம்வாலிஹிம், ஆண்கள் தங்களுடைய பொருளாதாரத்தை மனைவிமார்களுக்காக செலவிடுகிறார்கள் என்ற காரணத்தினாலையும் ஆண்கள் பெண்களை நிர்வகிக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அப்ப ஆண்கள் பெண்களை நிர்வகிக்கிறதையும் அல்லாஹ் சொல்றான். அதான் இஸ்லாமிய குடும்பவியலுடைய பேசிக் அடித்தளம். அது காரணத்தையும் சொல்றான். குருட்டுத்தனமாக இந்த விதியை நாங்க உண்டாக்கல. ரெண்டு காரணம். ஒண்ணு ஆம்பளைக்கு தான் அந்த தகுதி இருக்குது, அந்த சிறப்பு ஆணுக்கு தான் அல்லாஹ் கொடுத்திருக்கிறான் என்பது ஒரு காரணம். அவனுடைய பொருளாதாரத்தில் தான் அந்த குடும்பம் இயங்குகிறது என்பது மற்றொரு காரணம். நல்லது கெட்டது எல்லா செலவுகளும் ஆண் மீது சுமத்தப்பட்டிருக்கிறது. பெண் மீது எந்த ஒரு பொருளாதார சுமையும் Islam த்தில் சுமத்தப்படவே இல்லை. அவளா விரும்பி செய்கிற விஷயங்கள் வேற. ஒரு பெண்ணு புருஷனுடைய நல்லது கெட்டதுக்கு பொறுப்பாளியா, குடும்பத்துடைய செலவுகளுக்கு ஒரு பொறுப்பாளியா, அவளுடைய சாப்பாட்டுக்கு ஒரு பொறுப்பாளி இல்ல. ஒரு குடும்பத்துக்குள்ள நுழைந்த பிறகு அவளுடைய உணவு உடைக்கு கூட அவள் பொறுப்பாளி கிடையாது, அது இந்த ஆம்பளை தான் பொறுப்பு என்று சுமத்தப்பட்டிருக்கும் பொழுது யார் செலவழிக்கிறானோ, நிர்வகிக்கிறானோ, யார் சம்பாதிக்கிறானோ அந்த ஆண் என்ற காரணத்தினாலையும் அவன் இயல்பாகவே அந்த நிர்வகிப்பதற்கு தகுதி உள்ளவனாய் இருக்கிறான் என்ற காரணத்தினாலையும் ஆண்கள் தான் நிர்வகிக்கக்கூடியவர்கள் என்று திருக்குரான் தெளிவாக 4வது அத்தியாயத்தில் 34வது வசனத்தில் சொல்லுகிறது. அதே மாதிரி இன்னொரு இடத்துல 2வது அத்தியாயத்துல 228வது வசனத்தில் எல்லாம் சொல்றான், குடும்ப வாழ்க்கையில இஸ்லாமிய குடும்பவியல்ல ஆண்களுக்கும் உரிமை இருக்கிறது, பெண்களுக்கும் உரிமை இருக்கிறது, ஆண்களுக்கும் கடமைகள் இருக்கிறது, பெண்களுக்கும் கடமைகள் இருக்கிறது. பெண்கள் அடிமையாகவும் ஆக்கிரல. அதை ஒரு இடத்துல எல்லாம் சொல்றான். எப்படி? உலகுன்ன மிஸ்ருல்லதி அலைகின்ன, பெண்களுக்கு கடமைகள் இருப்பது போலவே உரிமைகளும் இருக்கின்றன. அவங்க ஒரே சேவை தான் செஞ்சுக்கணும்லாம் கிடையாது, அவங்களுக்கு புருஷன் செய்ய வேண்டிய விஷயங்களும் இருக்கிறது. அந்த கடமைன்னு சொன்னா அவங்க புருஷனுக்கு என்ன செய்யணுங்கிறது கடமை, அவங்களுக்கு புருஷன் என்ன செய்யணுங்கிறது உரிமை. அப்ப பெண்களுக்கு வெறுமனே கடமைகளை மாத்திரம் Islam சுமத்தி விடவில்லை. வலகுன்ன மிஸ்ருல்லதி அலைகின்ன, அவர்களுக்கு கடமைகள் இருப்பது போல உரிமைகளும் இருக்கின்றன அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான். ஆனாலும் ஒளிர் ரிஜாலி அலைகின்ன தரஜா, ஒரு படி மேல ஆண்களுக்கு தகுதி இருக்கிறது. அந்த அடுத்து அல்லாஹ் சொல்றான், உங்களுக்கு உரிமை எல்லாமே இருக்கிறது, ஆணுக்கு உரிமை பெண்ணுக்கு உரிமை.
ஆணுக்கும் கடமை இருக்கு, பெண்ணுக்கும் கடமை இருக்கிறது. ஆனாலும் பெண்களை விட ஆண்களுக்கு ஒரு தரஜா கூட இருக்கிறது, ஒரு படித்தரம் கூட அதிகமாகத்தான் இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காண்டி மண்டக்கணம் வந்துடக்கூடாதுல, உனக்கு மேல நான் பெரியவன் அல்லாஹ் சேர்த்துக்கிறான். அல்லாஹு அசீசுன், ஆனா அல்லாஹ் வாங்கிய நான் வந்து அனைத்தையும் மிகைத்தவன், நீ ஆம்பளை உயர்ந்தவன் நினைச்சுக்கிறாத, பொம்பளையை விட ஒரு படி நீ மேலதான், ஆனா உனக்கு மேல நான் ஒருத்தன் இருக்கிறேன் அப்படிங்கறத அல்லாஹ் சேர்த்து அந்த ரெண்டாவது அத்தியாயத்துல 228வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லுகிறான். இது Islam த்தினுடைய பேசிக், இஸ்லாமிய குடும்பவியலுடைய பேசிக் என்ன? ஒரு ஆணும் தான் தான் இந்த குடும்பத்துக்கு பொறுப்பாளிங்கிறத உணர வேண்டும். ஒவ்வொரு பெண்ணும் நாம் அந்த கணவனுக்கு கீழே இருக்கக்கூடிய இந்த நிர்வாகத்தில் தான் இருக்க வேண்டும். கணவனுடைய தலைமையை நம்ம ஏற்றுக்கொள்ள வேண்டும், அதுதான் நமக்கு சுமத்தப்பட்ட கடமை என்பதை பெண்களும் ஒத்துக்கொள்ள வேண்டும். இந்த ரெண்டு அடிப்படையில இருக்கிறது தான் இஸ்லாமிய குடும்பவியலுடைய முக்கியமான ஒரு அம்சம். இதை பற்றி நம்ம உள்ள போறதுக்கு முன்னாடி உலகத்துல நிலவக்கூடிய ஒரு கருத்தை நம்ம பார்த்திடணும். ஏன்னா இப்ப ஆண்கள் இந்த குடும்பத்தை ஆதிக்கம் செலுத்துவாங்கன்னு சொல்லும் பொழுது நம்ம சமூகத்தில் என்ன செய்யறாங்க, முற்போக்காளர்கள் என்று சொல்லக்கூடிய சில ஆண்களும் சில பெண்களும் சேர்ந்து கொண்டு ஆணாதிக்க சமுதாயம், இது ஆனா ஒரு அருவருக்கத்தக்க ஒரு சொல்லு மாதிரி, ஒரு ஆண் ஆதிக்கம் செலுத்துறான், ஒரு சமுதாயத்தில் ஆம்பளை ஆதிக்கம் செலுத்துறது நல்லது இல்ல அப்படிங்கிற கருத்து துணிக்கிற மாதிரி ஆணாதிக்க சமுதாயம் என்பதை ஒரு அருவருப்பான ஒரு வார்த்தை மாதிரி, ஒரு குடும்பத்தில் ஆம்பளை ஆதிக்கம் செலுத்தினா அது ரொம்ப கெட்டது மாதிரியும், ஒரு அசிங்கங்கிற மாதிரியும், அது ஒரு மடமைங்கிற மாதிரியும், அது ஒரு அடிமைத்தனங்கிற மாதிரியும் சித்தரிக்கிற மாதிரி ஆணாதிக்க சமுதாயம் ஆணாதிக்க சமுதாயம் என்று ஒரு வார்த்தையை போட்டு அந்த பெண்கள் வந்து ஆம்பளைக்கு அடங்கி இருக்க வேண்டியதில்லை என்று சொல்வது முற்போக்கு. அதான் சுதந்திரம், பெண்களுக்கான சுதந்திரம் என்று பேசுகிறார்கள். யாரு? விரல் விட்டு எண்ணக்கூடிய சில பெண்கள். இவங்களை எடுத்து பார்த்தீர்களே ஆனால் இது ஒரு கோளாறுனால அப்படி பேசுகிறார்கள். அவங்க பேசுவது இஸ்லாமிய வட்டத்தில் அவங்க இல்ல, அதை விட்டுருவோம். அவங்க பேசுறது அறிவியலுக்கு எதிரானது, அவங்க பேசுறது பெண்களுடைய உடற்கூறுக்கு எதிரானது. அதாவது பெண்கள் வந்து ஆண்களுக்கு கீழே நாங்க இல்ல, எல்லாம் ஒண்ணுதான் அப்படின்னு பேசினார்களே ஆனால் அவங்க அறிவியலுக்கும் உடற்கூறு அந்த விஞ்ஞானத்திற்கும் எதிராக பேசுகிறார்கள். ஏன் இந்த மாதிரி பேசுறாங்க? இப்படி பேசக்கூடியவர்களை எடுத்து பார்த்தீர்களே ஆனால் பெரும்பாலும் அந்த பெண்கள் அந்த குடும்ப வாழ்க்கையில கணவனிடமிருந்து சந்தோஷம் அடையாதவராக இருப்பார்கள். இப்படி பேசக்கூடியவர்கள் எல்லாம், இந்த மாதிரி பேசுற ஆட்கள் எல்லாம் அவங்க எதனால இந்த மாதிரி பேசுறாங்க? இல்லற வாழ்க்கையில் அவங்களுக்கு சந்தோஷம் இல்லைன்ற உடனே வேற மாதிரி இஷ்டப்படி நடப்பதற்காக வேண்டி அவங்க போத்துற போர்வை எது? உரிமை.
அது சந்தோஷம் இல்லைன்னா வேற ஒரு புருஷன் கல்யாணம் பண்ணி போக வேண்டியதானே. அதுதான் உரிமையை பயன்படுத்துறது. கணவன் ஆளுகிற கணவனிடமிருந்து மகிழ்ச்சி கிடைக்கலன்னு சொன்னா, சந்தோஷம் கிடைக்கலன்னு சொன்னா, அதுக்காக வேண்டிய அந்த அநியாயத்தை சகிச்சுக்கிட்டு இருக்கணும்னு சொல்லல Islam சொல்லல. உனக்கு கணவன் இருந்து சந்தோஷம் கிடைக்கலன்னு சொன்னா அழகான முறையில பிரிந்து கொண்டு நீ ஒரு வாழ்க்கையை, நீ சந்தோஷம் கிடைக்கக்கூடிய வாழ்க்கையை தேர்ந்தெடுத்தால் Islam முதல்ல குறுக்க நிக்காது. அது நம்ம பின்னாடி அந்த குடும்பவியல்ல உள்ள விஷயங்கள் அது பின்னாடி சொல்லுவோம். அதுக்காக இவங்க என்ன பண்றாங்க தெரியுமா? இந்த புருஷன் மீது அந்த அந்த சந்தோஷம் இல்லைங்கிற காரணத்தினால அவனால் இவளுக்கு மத்தியில மகிழ்ச்சி இல்லைன்ற உடனே புரட்சிங்கிற ஒரு போர்வை போத்தி கொண்டால் எங்க வேணாலும் போலாம்ல. இந்த ஆணாதிக்கம் ஆணாதிக்கம், பெண் சுதந்திரம் பெண் சுதந்திரம்ங்கிற ஒரு போர்வையை போத்தி கொண்டால் அவங்க எந்த ஆணுடையும் தனியா இருக்கலாம், எங்க வேண்டாலும் சுற்றுப்பயணம் போகலாம், இங்க டெல்லிக்கு தனியா போயிட்டு வரலாம், எங்க போனாலும் யாரும் கேட்க இயலாது, கேட்ட ஆணாதிக்கம் என்று சொல்லலாம். இந்த மாதிரி நினைத்து கொண்டுதான் ஒரு சாரார் என்ன செய்யறாங்க, இந்த ஆணாதிக்கம் ஆணாதிக்கங்கிறத போட்டு என்ன செய்யறாங்க, ஒரு பெரிய விஞ்ஞானத்துக்கு எதிரான மாதிரியும், அது இவங்க பேசுறது பிற்போக்கு, இது பிற்போக்கான ஒரு விஷயத்தை முற்போக்கு மாதிரி பேசக்கூடிய நிலையை பார்க்கிறோம். அதே மாதிரி வந்து இந்த மனைவிமார்களை சந்தோஷப்படுத்த இயலாத ஆட்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்க என்ன செய்வாங்க, இந்த மனைவியை சந்தோஷப்படுத்த முடியலன்னா தன்னுடைய அந்த ஆண்மைக்கு இழுக்காக போயிடும், வெளியே அசிங்கமா போயிடும், இந்த பொம்பளை போய் ஏதாவது பரப்பி விட்டா என்ன செய்யறதுன்னு அவன் அந்த போர்வை போத்திக்கிறான். ஆணாதிக்க சமுதாயத்தை நாங்க எதிர்க்கிறோம், இந்த ஆம்பளையில உள்ளவனா இருந்தாலும் அதை சப்போர்ட் பண்ற காரணம் என்ன, அவனுடைய அந்த குறையை மறைப்பதற்காக வேண்டி நீ எப்படி வேணாலும் இருந்துக்க, என்னை ஒண்ணு கொச்சப்படுத்தி விட்டுறாத, என்னை மட்டும் கேவலப்படுத்தி விட்டுறாத என்கிற மாதிரியான ஒரு அடிப்படையில் தான் அவன் சேர்ந்துட்டு என்ன செய்யறது, ஆமா ஆணாதிக்கம் கூடாது அப்படிங்கிறது. அதே மாதிரி சில முற்போக்கு என்று சொல்லக்கூடிய சில பேர் வந்து கண்ட பெண்களோடும் சந்தோஷமா இருப்பதற்காக வேண்டி, சட்டவிரோதமாக சந்தோஷமாக இருப்பதற்காக வேண்டி இதை ஆதரிப்பாங்க. எப்படி நான் உங்களை இஷ்டப்படி வெளியே வாங்க, அப்பதான் நான் ரசிக்கலாம். அதான் பல மாதிரியா நடக்க விரும்பக்கூடியவர்களை முற்போக்காளர்கள் இந்த போர்வையை போத்திக்கிட்டு கெட்ட செயலை ஆதரிக்கக்கூடியவர்கள் தான் ஆணாதிக்கம் ஆணாதிக்கங்கிறத பேசுவார்கள். எந்த ஒரு நிர்வாகமா இருந்தாலும் ஒரு ஆதிக்கம் இல்லாம இப்படி நிர்வாகம் பண்ண முடியும்? ஒரு ஆதிக்கம் இல்லாம ஒண்ணு இல்ல பெண் ஆதிக்கம் சொல்ல வர்றீங்களா? அப்ப ஆதிக்கம் இல்லாட்டி நிர்வாகம் கிடையாது. முதல்ல விளங்கிக் கொள்ள வேண்டிய விஷயம் என்னன்னு சொன்னா, ஒரு பள்ளிக்கூடம் இருக்கிறது, ஒரு பிரின்சிபால் நிர்வாகம் பண்ணுவாரு. பிரின்சிபால் ஆதிக்கம் சொல்ல முடியுமா? பிரின்சிபால் தான் ஆதிக்கம் பண்ணுவாரு. ஒருத்தர் ஆதிக்கம் மாணவனை ஆதிக்கம் பண்றதப்ப அதே சொல்லு, பிரின்சிபால் ஆதிக்கம் பண்ணுவாரா அல்லது மாணவன் பண்ணுவாரா? ஒருத்தரும் பண்ணாட்டி நிர்வாகமா அது? ஏன் வேண்டாலும் என்ன வேண்டாலும் செஞ்சா நிர்வாகமா இருக்குமா? ஒரு கடை இருக்குது, முதலாளி நிர்வாகம் பண்ணுவாரு. முதலாளி ஆதிக்கம், கடைக்கு முதலாளி ஆதிக்கம் பண்ணதான் செய்வான். அப்ப ஆதிக்கம் பண்ணுதல் என்பது கெட்டதா நல்லதா?
ஆதிக்கம்னா நிர்வாகம் தானங்க. அவன் அப்பதான் கவனிப்பான், இவ்வளவு நடக்குதா, அது நடக்குதா, அது நடக்குதா, குடும்பத்துக்கு தேவையான வாங்கி கொடுத்துட்டோமா, மனைவி சந்தோஷமா இருக்கிறாளா, வீட்டுக்கு கடன் எல்லாம் இருக்கு, இதெல்லாம் கவனிக்கணும். இதுதான் நிர்வாகம், இதுதானே ஆதிக்கங்கிறது. இதை தவறுன்னு சொல்வார்களே ஆனால் அடுத்து என்ன சொல்ல வர்றாங்க? ரெண்டு தான் சொல்லணும். ஆணாதிக்கம் இல்லைன்னா பெண் ஆதிக்கமாப்ப ஒரு குடும்பத்துல மொத்த நிர்வாகம் பொம்பளை கையில கொடுத்து அவ சொல்வதே ஆண் கேட்டு நடக்கணுங்கிற மாதிரி சொல்லணும். அல்ல நிர்வாகமே இல்லைன்னு போயிடணும். நிர்வாகமே இல்லைன்றாலும் கிறுக்கன் தான் சொல்லுவான். ஒரு நாலு பேர் சேர்ந்து பொருளாதார வரவு செலவு கொடுக்கல் வாங்கல் கடன் கடன் சொத்து வாங்குதுன்னு வந்து விடுமையானால் அங்க ஒரு நிர்வாகம் இருக்குன்னு. யார் ஆளாளுக்கு செலவழிச்சாங்கன்னா கடை கடைசி நாசமா போயிடுறேன். ஒரு கடையில ரெண்டு பேர் இருந்து கொண்டு இவனுக்கு தெரியாம அவன் ரூபாய் எடுத்து, அவனுக்கு தெரியாம இவன் ரூபாய் எடுத்தா கடைசியில கடை காலியா போயிடுறேன். நிர்வாகம்ங்கிற ஒரு செட்டப்ல நடந்தால்தான் அந்த கடை கூட ஒழுங்காக நடக்க முடியும். அப்ப நிர்வாகமே வேணான்னு இவர்கள் சொல்ல வருகிறார்களா, அல்லது வந்து பெண்ணை நிர்வகிக்க வேண்டும் சொல்கிறார்களா? ரெண்டையும் சொல்லலன்னா அப்ப யார் நிர்வகிக்கப்பா? ஆம்பளை நிர்வகிக்கணும். மூணு தானே இருக்க முடியும். ஆணு மண்ணு சேர்ந்து இருக்கக்கூடிய நிர்வாகம். ஒண்ணு ஆம்பளை நிர்வகிப்பான்னு சொல்லு, இல்லைன்னா பொம்பளை நிர்வகிப்பான்னு சொல்லு, அது நிர்வாகமே வேணான்னு சொல்லு. இந்த மூணுல எதை சொல்றது? நாலாவது ஏதாவது இருக்குதா? மூணு தானே சொல்ல முடியும். இவன் என்ன சொல்றான்? ஆம்பளை நிர்வகிக்க கூடாது, சரிப்பா விட்டுருவோம், பொம்பளை நிர்வகிக்க சொல்லு. எல்லா வேலையும் பொம்பளை பொறுப்பை கொடுத்த அவ்வளவு வேலையும் செய்யல முடியுமா இது? அப்ப இது வந்து இந்த ஆணாதிக்கங்கிற வார்த்தை வந்து அருவருக்க தகுந்த மாதிரி ஆக்கிவிட்டானுவோம். பேப்பர்ல மீடியாக்கள்ல பார்த்தா ஆணாதிக்க சமுதாயம், ஆணாதிக்க சமுதாயம் இந்த வார்த்தையை திருப்பி திருப்பி போட்டு, திருப்பி திருப்பி போட்டா பொய் மை மாதிரி தெரியும்ல, கோயபல்ஸ் தத்துவத்துல அந்த மாதிரி என்ன பொய்யவே திருப்பி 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 சொன்னா நெசமா இருக்குமோ அப்படின்னு ஒரு எண்ணத்தை உண்டாக்கிவிடும். ஒரு பொய் தான் திருப்பி திருப்பி சொன்னா என்னவாயிரு?